Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன டிஷ்னு கேட்டிங்கன்னா, ஸ்ட்ரைட் ஃப்ரம் குஜராத் ஹாண்ட்வான்னு சொல்லிட்டு ஒரு டிஷ். ஹாண்ட்வான்றது ஒன்றும் இல்லை, நத்திங் பட் நம்மளோட அடை. இது வந்து HANDVO. இது வந்து ஒரு குஜராத்தியில் அவங்க பண்ணக்கூடிய, குஜராத்தில் இருக்கவங்க பண்ணக்கூடிய ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். ஒரு fantastic recipe, rich in protein. உடம்புக்கு மார்னிங் என்ன சத்து தேவையோ அத்தனை இந்த ஒரு டிஷ்ஷில் கிடைக்கும் உங்களுக்கு. நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். அவுட்டர் லேயர் மேலே வந்து கிறிஸ்பாகவும் உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாகவும் இருக்கக்கூடிய இந்த ஹாண்ட்வான்னு சொல்லக்கூடிய ஒரு குஜராத்தி டைப் ஆஃப் அடை. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு 5 பொருள் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது வந்து பச்சரிசி, நம்ம நார்மல் சாப்பாட்டு பச்சரிசி ஒரு கப் எடுத்துட்டுருக்கேன். ஒரு கப்பு பச்சரிசி, கால் கப்பு உளுந்து, கால் கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு கடலைப்பருப்பு, கால் கப்பு உளுத்தம்பருப்பு, கால் கப்பு துவரம்பருப்பு, ஒரு கப்பு பச்சரிசி. இதெல்லாம் சேர்த்தா 2 கப்பு. ஒரு சின்னதாக ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா ஒரு 4-5 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் ஓவர் நைட் கூட சோக் பண்ணலாம், தப்பு கிடையாது. சோக் பண்ணுங்கள். மினிமம் ஒரு 6 to 7 hours soak ஆகும். சோக் ஆனால் பெட்டர். அந்த மாதிரி சோக் பண்ணுங்கள். சோக் பண்ணதுக்கப்புறம் அடுத்து நம்ம என்னென்னு பார்ப்போம். நம்மளோட அரிசி, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு இது எல்லாத்தையும் நல்லா களைஞ்சிட்டு ஒரு 4-5 வாட்டி களைஞ்சிருக்கேன். பாருங்கள், தண்ணி தெளிவாக இருக்குது. இப்போது இதை வந்து நான் வந்து ஊற வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அடுத்தது என்னென்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட நம்ம 8 மணி நேரம் ஊற வச்ச இந்த கடலைப்பருப்பு அரிசியெல்லாம், அரிசி, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, அரிசி இதெல்லாம் கிட்டத்தட்ட நான் வந்து 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ கம்ப்ளீட்டாக அதை வந்து தண்ணிலேருந்து வடிகட்டி ஒரு வடிகட்டி பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இப்போ அடுத்த ப்ராசஸ் என்னென்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் ஒரு பவுலில் நல்லா ஒரு 3 டீஸ்பூன், ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூனு தயிர் வச்சுருக்கேன். இது நல்லா புளிச்ச தயிர். இந்த தயிரை தண்ணி விட்டு கரைச்சிக்கங்க, மோராக்கிடுங்க. இந்த மாதிரி அந்த புளிச்ச தயிரை வந்து நல்லா மோராக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த மோர் தண்ணி வச்சு தான் அதை வந்து அரைக்கணும். அந்த பேட்டரை வந்து நம்ம அரைக்கணும். மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு போர்ஷனாக சேர்த்துண்டு ஒரு கரண்டி ஒரு கரண்டி இந்த மோர் கரைசலை சேர்த்து வெண்ணெய் மாதிரி அரைக்கணும். அதே நேரத்தில் கடைசியில் அப்படி கையில் வந்து நரண்டி பார்த்தீங்கன்னா நர நரன்னு இருக்கணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் அதை அரைக்கணும். அரைச்சிட்டு எப்படின்னு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மோர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும்.
நான் வந்து ஒரு பேட்ச் வந்து ஒரு நாலு கரண்டி 5 கரண்டி இதை வந்து ஊற வச்ச இந்த பருப்பு அரிசிலாம் சேர்த்துருக்கேன். இதில் இந்த மோர் தண்ணி இருக்குல்ல, அதை சேருங்க. இந்த மோர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா விழுமூணு அரைங்க, திக்காக அரைங்க. பட் ஆனால் கடைசியில் கொஞ்சம் ரவை பதத்தில் வர மாதிரி பார்த்துக்கோங்க. கடைசியில் நான் காட்டுறேன், பேட்டரை அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம மாவை நான் அரைச்சிட்டேன் நல்லா. பார்த்தீங்கன்னா திக்காக இருக்குது. நல்லா மாவு வந்து நல்லா திக்காக இருக்கும். அதே நேரத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்லைட்டாக ஒரு நரநரப்புத்தன்மை கடைசியில் இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு மாவை அரைச்சிருங்க. அரைச்சிட்டு இந்த மாவுக்கு தேவையான உப்பை போட்டுட்டு ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் புளிக்க விடுங்க. அதுக்கப்புறம் என்னன்னு நான் சொல்கிறேன். இப்போது நம்மளோட அரைச்ச மாவு கிட்டத்தட்ட நான் 10 மணி நேரமாக இது வந்து ஃபர்மெண்டேஷன் அலோவ் பண்ணியிருக்கேன். மாவு பார்த்தீங்கன்னா தெரியும், பாருங்க எந்த அளவுக்கு காற்று உள்ளே போய் நல்ல இந்த மாவு வந்து புளிச்சிருக்கு. மாவை ஒரு கலக்கிடுங்க. கலக்கிட்டு அந்த மாவை அப்படியே ஓரம் வச்சுருங்க. நான் என்கிட்ட ஒரு மீடியம் சைஸ் சொரக்காய் வச்சுருக்கேன். சொரக்காவை கட் பண்ணிவிட்டு சொரக்காயோட தோல் எடுத்துருங்க. இப்போது இந்த சொரக்காயை இந்த மாதிரி தோலை சீவி வச்சுக்கோங்க. அதே மாதிரி என்கிட்ட கேரட், ஒரு கேரட் வச்சுருக்கேன். இந்த கேரட்டையும் இதே மாதிரி தோல் சீவிடுங்க. இது வந்து அந்த நார்த் இந்தியாவில் கிடைக்கக்கூடிய ஒரு கேரட், நம்ம ஊட்டி கேரட் கிடையாது. இது நல்லா ரெட்டிஷாக இருக்கும். பொதுவாக இந்த கேரட்டை வச்சு தான் அவன் வந்து கேரட் அல்வா செய்வான். இப்போ நம்மளோட சொரக்காய் இருக்குல்ல, அது வந்து இந்த மாதிரி சீவலில், இந்த பெரிய சைஸ் இருக்கக்கூடிய சீவலில் சீவரிங்க. நான் வந்து ஃபுல்லாக சீவலை ஒரு முக்கா, அந்த சொரக்காலேருந்து ஒரு முக்கா சைஸ் மட்டும் சீவி எடுத்துட்டுருக்கேன். அதே மாதிரி இந்த கேரட் இதையும் சீவிடுங்க.
இந்த கேரட்டும் ஒரு கால் கேரட்டை நான் நிறுத்திட்டேன். கேரட்டையும் சொரக்காயும் இந்த மாதிரி சீவி வச்சுக்கோங்க. இப்போது நம்மளோட இந்த மாவில் நம்ம சீவின இந்த சொரக்காயும் கேரட்டையும் நான் சேர்த்துறேன். இது கூடவே நான் ஃப்ரோசன் அமெரிக்கன் கார்ன் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துறேன். சேர்த்துட்டு இது ஒரு ஃபைன் மிக்ஸ் கொடுங்க. மிக்ஸ் கொடுத்துட்டு நான் ஃபைனாக கட் பண்ண கொத்தமல்லி வச்சுருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி மிக்சியில் போட்டு அடிச்சிருக்கேன். 4 பச்சை மிளகாயும் ஒரு துண்டு இஞ்சியும் மிக்சியில் போட்டு அடிச்சிருக்கேன், அதை சேர்த்துருங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை மிக்சியில் சும்மா ஒன்றும் பாதியமாக உடச்சிருக்கேன், அதை சேர்த்துருங்க. நல்லா ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இந்த டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் கடலெண்ணெய் போட்டுட்டு மறுபடியும் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்க. நேற்று அரைக்கும்போது கல்லுப்பு போட்டு அரைச்சேன், ஒரு 3/4 டீஸ்பூன். இப்போ எனக்கு உப்பு தேவைப்படுது, நான் இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். மாவு கெட்டியாக இருக்குது, மாவை கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கணும் தண்ணி விட்டு. இந்த ஸ்டேஜில் இந்த ஒரு சிட்டிக்கை baking சோடா, இந்த இடத்துல baking சோடாவுக்கு பதிலாக you know salt கூட யூஸ் பண்ணலாம். ஒரு you know packet வாங்கினீங்கன்னா அரை you know packet சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விடுறேன். இந்த மாதிரி ஒரு கரண்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க.
ஸோ இந்த ஊற்றுற கன்சிஸ்டன்சி இது பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட் விடுங்க. 5 மினிட்ஸ் ரெஸ்ட் விட்டதுக்கப்புறம் நம்ம டேரெக்டாக kitchen இல் போய் இதை டேரெக்டாக வாத்துருவோம். இப்போது நமக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸ் போட்டு மாவை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். மாவு இந்த பக்கம் இருக்கட்டும். இப்போது நான் ஸ்டவ் பற்ற வச்சு வெங்கல உருளி வைக்கிறேன். இதுக்கு வந்து திக்கு பாட்டம் இருக்கக்கூடிய ஒரு வெசல் இருந்தால் பெட்டர். ஏன்னா அது ஸ்லோ ஃப்ளேமில் 8லேருந்து 10 நிமிஷம் cook ஆகணும். எப்படி cook ஆகும்னு கேட்டிங்கன்னா, அடிப்பாகம் நல்லா முறுமுறுன்னு வந்து உள்ளுக்குள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், ஸ்பாஞ்ச் கேக் மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஸ்ட்ரக்சர் கொண்டு வரதுக்கு இந்த மாதிரி அடி பாட்டம் இருக்கிறது பெட்டர். ஃபஸ்ட்டு இனிஷியலாக நல்லா பாத்திரத்தை வந்து சூடு பண்ணிக்கோங்க. சூடானதுக்கப்புறம் ஃப்ளேமை லோ பண்ணிவிடுங்க. பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு போட்டுட்டு மாவை விட்டு நம்ம வாற்றுவோம். நம்ம வச்ச வெங்கல பாத்திரம் நல்லா சுட்டெடுத்து நான் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சின்னதாக 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் ஃப்ளேமை இப்போ ஸ்லோ பண்ணிடுறேன். நம்ம விட்ட எண்ணெய் சுட்டெடுத்து நான் இந்த சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு கிராக்கில் ஆட்டும். இதுலேயே அரை டீஸ்பூன் ஜீரகம், இதுலேயே ஒரு டீஸ்பூன் நான் வெள்ளை எள்ளு வச்சுருக்கேன். வெள்ளை எள்ளையும் ஒரு 4-5 கருவேப்பிலை. ஃப்ளேம் இப்போது நல்லா ஸ்லோவாக இருக்குது, நல்லா லோ பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்மளோட பேட்டர் எடுத்து நான் வந்து ஒரு 3 கரண்டி மாவு, 3 கரண்டி மாவு போட்டு இதை நல்லா இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறேன். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு cook பண்ணுறேன். இது வந்து லோ ஃப்ளேமில் குறைஞ்சபட்சம் 8 நிமிஷம், மேக்ஸிமம் 8 to 10 minutes நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போது இந்த மேலே இருக்கிற லேயர் இருக்குல்ல, அந்த மேலே இருக்கிற லேயர் cook ஆகிடணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் cook பண்ணணும். அதனால தான் சொல்கிறேன் 8 to 10 minutes low ஃப்ளேமில் cook பண்ணு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கீழே வந்து ரோஸ்ட் ஆகிட்டே வருது, மேலே வந்து கார்னர்லாம் வந்து கலர் மாறுது பாருங்கள். அந்த மாதிரி சென்டரில் அந்த கலர் மாறணும். அந்த சென்டரில் கலர் மாறுற வரைக்கும் வெயிட் பண்ணு, அவசரப்படாது. அதனால தான் சொன்னேன் 8லேருந்து 10 நிமிஷம்னு சொன்னேன். நம்ம ஊற்றும் போது எப்படி இருந்தது இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ளஃபியாக நல்லா உப்பலாக இருக்குது பாருங்கள். ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. அவங்க வந்து இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணுவாங்க ரெகுலராகவே. இதுக்கு வந்து அந்த நார்த் இந்தியன் பண்ணக்கூடிய அந்த க்ரீன் சட்னி ஒரு டெட்லி காம்பினேஷன்.
இப்போது நம்மளோட பேட்டரை பார்த்தீங்கன்னா பொறுமையாக எல்லா பக்கமும் சைட்ஸ் எடுத்து விடுங்க. எடுத்து விட்டுட்டு எடுத்து விட்டு திருப்பி போடுங்க. பார்த்தீங்களா, ஒரு ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது பாருங்கள். அந்த கோல்டன் கலர் பார்க்கறதுக்கே எவ்வளோ அப்பீலிங்காக இருக்குது பாருங்க. ஒரு அருமையான ரெசிபி. நான் இப்போது திருப்பி போட்டு வச்சுருக்கேன். இப்போ மூடி போடாதீங்க. மூடி போடாமல் ஒரு 3 to 4 minutes cook பண்ணுங்கள். அந்த அடிப்பாகமும் நல்லா வேகட்டும். இப்போ நம்மளோட ஹாண்டுவோன்னு சொல்லக்கூடிய குஜராத்தி டைப்பில் ஒரு அடை, ஃபென்டாஸ்டிக் ரெசிபி எப்படி இருக்குது பாருங்களேன். இவங்க திருப்பி காட்டுறேன் பாருங்கள். ஒரு அருமையான ரெசிபி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் இருக்குது. இந்த குழந்தைங்களுக்குலாம் வந்து அவ்வளோ ப்ரோட்டீன் வெஜிடபிள்ஸு, எள்ளுலாம் வந்து இந்த பனிக்காலத்தில் வந்து சூடு, உடம்புக்கு வந்து சூடு கொடுக்கக்கூடியது. அதனால இந்த மாதிரி நேரங்கள் இது மாதிரி டிஷ் அவங்க நிறைய செய்வாங்க. ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. குஜராத்தி ஸ்டைலில் நம்ம பண்ண ஒரு அடை ரெசிபி, ஒரு அருமையான ரெசிபி. பாருங்கள், அவுட்டர் லேயர் அவ்வளோ கிறிஸ்பாக இருக்கும், உள்ளே வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஒரு அருமையான ரெசிபி. நான் உங்களுக்கு இப்போ கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பிஸா கட்டர் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபி எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு அட்டகாசமான ரெசிபி. அவுட்டர் லேயர் வந்து நல்லா கிறிஸ்பாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்கும். இதுக்கு அந்த நார்த் இந்தியன் அவங்க பண்ணக்கூடிய அந்த க்ரீன் சட்னி, இந்த க்ரீன் சட்னியோட சர்வ் பண்ணி பாருங்கள். ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாது. இவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்கள். Thank you for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.